Hi friends, welcome to Mahitha vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி vlog தான். நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு தான். காலையில் நான் ஒரு அஞ்சே முக்கால் போலலாம் எழுந்துச்சி கீழே ஆறு மணிக்கு தான் வந்தேன். அதுக்காட்டி எங்கள் அத்தையெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்களா. ஆனால் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கறது ஆறு மணிலேருந்து மழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு ஒரே பயமாக இருந்துச்சு. சரி ஒரு பத்து மணி வரைக்கும் பெய்யும், அதுக்கப்புறம் நின்றுடும் அப்படின்னு தான் நினச்சோம். சரி மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு பட்டாசு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கீழே போய் பட்டாசு வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே உள்ளே வந்தாச்சா. எப்போதுமே பாட்டி தான் வந்து இந்த சீயக்காய் எண்ணெயெல்லாம் வச்சு தலைக்கு வச்சு அப்புறம் போய் எல்லாருமே குளிப்போம். அப்படியே எல்லாருக்கும் வச்சு விட்டாங்களா. அப்படியே நம்ம வந்து முடி வந்து எப்பயும் சீக்கிரமாக குளித்தா தான் காயும், நல்லா காய வச்சுட்டு தான் தலையெல்லாம் பின்னணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்ரீ பாப்பாவும் கிளம்பிட்டோம். இந்த வருஷம் நான் தீபாவளிக்கு எடுத்தது இந்த சாரீ தான். சூப்பராகவே இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் சாரீ கட்டிட்டு எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாகவே இல்லை. எப்போதும் சுடிதாரே போட்டுட்டு திடீர்னு சாரீ கட்டினா எனக்கு அந்த அளவுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சா. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து வேறு ட்ரெஸ் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி நானும் பாப்பாவும் நின்றுட்டு இருந்தோம். மழை நிற்கவே இல்லை, மழை கொட்டிகிட்டே தான் இருந்துச்சு. மழையில் நனைஞ்சிட்டே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி ஸ்ரீ பாப்பா எனக்கு தூக்கம் வருதுமா அப்படின்னே சொல்லிட்டா. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வருஷம் வந்து அப்பாவும் பொண்ணும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, அவங்க ஷர்ட் தைச்சதுலேயே அதே ஷர்ட் எடுத்து ஸ்ரீ பாப்பாவுக்கும் தைச்சி ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சோண்டு மழை விட்ட மாதிரி இருந்துச்சா, சரி கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு கீழே வந்தாச்சு. வந்தோடனே மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பேஞ்சு அப்புறம் தான் மழை விட்டுச்சு. அந்த கேப்பில் அப்படியே குலதெய்வ கோயில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்துட்டோம். அத்தை மாமாலாம் பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க, நாங்கள் வண்டியில் வந்துட்டோமா. கோயில் வாசலில் எக்கச்சக்கமான தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எப்போது கோயில் வாசலில் ஒரு பட்டாசு வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இனி வந்து வேறு ட்ரெஸ் போட்டுட்டு இனி தாத்தா பாட்டியெல்லாம் பார்க்க போகலாம் அப்படின்னு நின்றுட்டு இருந்தோமா. அப்புறம் மாமா வந்தாங்க, அவங்களும் ஒரு பட்டாசு வச்சாங்க.
உள்ள வந்துருங்க ஃபர்ஸ்ட்.
அப்புறம் எங்கள் வீட்டு தீபாவளி பலகாரம் அதிரசம், முறுக்கு, ஓலை பக்கடா, சோபோசா, சீனி உருண்டை, அப்புறம் இன்னொரு கொஞ்சம் உருண்டை, அந்த குலோப்ஜாம்லாம் செஞ்சுருந்தாங்க. எல்லோரும் உட்காந்து ஃபஸ்ட்டு பலகாரத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து சுடிதார் மாற்றிட்டு இப்போ வந்து தாத்தா பாட்டி பார்க்க போகலாம், சாய்பாபா கோயில் போகலாம் அப்படின்னு தான் நான் பிளான் போட்டேன். பட் நடந்தது வேறு ஒன்று, மழை விடவே இல்லை. கரெக்டாக நாங்கள் தாத்தா பாட்டி கிளம்பி பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு தான் போனோம். மழை கொட்டி தீர்த்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே எங்கள் வீட்டிலே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சா. சரி நான் அங்கே உட்காந்து எங்கள் அம்மா சுட்ட வடை எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். மழை விடலை, நனைஞ்சிட்டே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து சரி மாடிக்கு போய் கொஞ்சம் வெடியெல்லாம் வச்சு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு மாடிக்கு வந்தோம். இந்த மேகத்தை பார்த்தா அப்படியே மழை இருட்டிட்டு வந்துச்சு. அப்புறம் மதியத்துக்கு வந்து மட்டன் குழம்பு, முட்டை தான் செஞ்சுருந்தாங்க. நான் வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நல்லா சாப்பிட்டுட்டு எல்லோரும் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு ஸ்ரீ பாப்பா வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்காக மாடிக்கு தான் கிளம்பிட்டாங்க. மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் பட்டாசுலாம் பார்ப்போம் அப்படின்ட்டு நானும் பாப்பாவும் மேலே வந்துட்டோம்.
என்ன ஒண்ணு ம் பண்ணியாச்சா? இதா தெரியுதா? இதா தெரியுதானே?
வெடிச்சிட வெடிச்சிட போகுது.
டேய்,
டம்முன்னு வெடிச்சிட்டு மேலே வந்து.
வெடிச்சா வந்து நீங்க ரெண்டு பேரும் தான் காரணம். ஆ, எல்லா பக்கமும் தான் வரும். நடுவுல வரது. ஏ, புகையா வருது. அடுத்தது கிரீன். அவ்வளவுதானா?
கீழே பட்டாசுலாம் வெடிச்சிட்டு மறுபடியும் மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் அவுட்லாம் இருந்துச்சா எல்லாத்தையும் வச்சுட்டு ரொம்ப நேரம் மாடியில் தான் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் அவுட்லாம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம் தீபாவளி மழையெல்லாம் வந்தாலும் ஓரளவு நல்லாவே போணுச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள்.